வணக்கம் அக்காஸ். ஆஸ் யூஷுவல் காலையில் எழுந்திருக்கணும், காலை கடன்களை முடிக்கணும். என்ன சாப்பாடுன்னே தெரியாமல் அறக்க பறக்க கொட்டிக்கிட்டு பேகை மாட்டுனா பைக்கு எங்கே வச்சோன்னு தெரியாது. ஒரு வழியாக அதை தேடி வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் பெட்ரோல் இருக்காது. பெட்ரோல் பங்க்கில் லைனில் நின்று பெட்ரோல் போட்டு அப்படியே ஆஃபீஸ் செக்யூரிட்டிக்கு ஒரு வணக்கத்தை போட்டு ஆஃபீஸ்க்குள்ளே போய் மேனேஜர்கிட்ட குட் மார்னிங் சார்னு சொல்லும்போது அந்த ஆளு மேலே கீழையும் பார்த்துட்டு, தம்பி நீ ஆஃப் அன் அவர் லேட்டுன்னு சொல்ல, இதை சொல்ல ஏன்டா மேலையும் கீழையும் பார்த்தான் அப்படின்னு ஆஃபீஸ் பாத்ரூம் மிரரில் நம்மளை பார்த்தா நேற்று நைட்டே அயன் பண்ணி வச்ச சட்டை ஆஃபீஸ் வர்றதுக்குள்ளேயே கசங்கி சின்ன பின்னமாக இருக்கும். சரிடான ஆஃபீஸ் சிஸ்டமை லாகின் பண்ணி அப்புறமா முடிக்கலாம்னு தள்ளி போட்ட வேலையெல்லாம் இன்றைக்கே முடிக்கணும்னு மேலிடத்துலேருந்து ஆர்டர் வர அதை முடித்து சேரை விட்டு எந்திரிச்சா சாயங்காலம் ஆறு மணி. இவ்வளோ நேரம் சமாளித்தது பத்தாமல் நம்ம ஊர் டிராஃபிக் ஜாமோட சண்டை செஞ்சு வீட்டுக்கு வந்தா எட்டு மணி. சாப்பிட்டு அப்பாடான்னு கண்ணு மூடி திறந்தா காலையில் ஆறு மணி. எழுந்திருக்கணும், திரும்பவும் ரிப்பீட்டு. சொல்லும்போதே மூச்சு வாங்குதில்ல. ஸோ இந்த எந்திர வாழ்க்கையிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் சிம்பிளிஃபை your life. அதாங்க, வாழ்க்கையை கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்த முயற்சிக்காமல் அதை எளிமையாக கையாள கற்றுக்கணும். இப்படி பண்ணும்போது உங்களுடைய தினசரி வாழ்க்கையை மன அழுத்தத்துக்கு தியாகம் பண்ணாமல் அதில் உங்களுக்கான மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க முடியும். சரி, அதை எப்படி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ஏழு வழிமுறைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். Welcome to life unblocked. இது easy tips for a stress free lifestyle. ஒன்று, டீக்ளட்டர் your space. முதல்ல உங்களுக்கு தேவையான பொருட்கள் எது, தேவையில்லாத பொருட்கள் எது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதோட தேவை உங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா யோசிக்காமல் அந்த பொருளை தூக்கி போட்டுருங்க. அப்புறம் உங்களை சுற்றி இருக்கிற பொருட்களை உங்களுக்கு ஏற்ற முறையில் அடுக்கி வைங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது எந்த குழப்பமும் இல்லாத தெளிவான மனநிலை உங்களுக்கு உண்டாகும். அந்த மனநிலை உங்களுக்கு உண்மையாகவே என்ன தேவை அப்படின்ற புரிதலை கொடுக்கும். இந்த புரிதல் உங்கள் தினசரி வாழ்க்கையில் இருக்கிற மன அழுத்தத்தை விலக்கி ஒளிஞ்சி இருக்கிற சந்தோஷத்தை கண்டுபிடிக்க உதவும். ரெண்டு, ப்ரையாரிட்டிஸ் your tasks. நமக்கெல்லாம் வேலை செய்யறதே தலைவலி. அதுலேயும் எந்த வேலையை முதல்ல செய்யறது அப்படின்றது பெரிய தலைவலி. அதுலேயும் சில பேரெல்லாம் நாள் முழுக்க வேலை செஞ்சாலும் எந்த வேலையும் முடியாது. அதுக்கு தான் எந்த வேலையை முதல்ல செய்யணும் அப்படின்ற டு டூ லிஸ்ட்டை ரெடி பண்ணணும். அதுக்கு உங்களுக்கு ஐசனார் மேட்ரிக்ஸ் மெத்தட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஐசனார் மெத்தட் அப்படின்றது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. உங்களுடைய டாஸ்க்ஸை நாலாக பிரிக்கணும். ஒன்று இம்பார்ட்டன்ட் அண்ட் அர்ஜென்ட், ரெண்டு இம்பார்ட்டன்ட் பட் not urgent, மூணு not important but urgent, நாலு not important and not urgent. இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த வேலையை முதல்ல செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சிடும். இதனால் உங்களுடைய முக்கியமான வேலைகளை முடிச்சுட்டு அடுத்த வேலைகளையும் முடிக்கலாம். வீண் தலைவலிகளையும் தவிர்க்கலாம். மூணு, லேர்ன் டு சே நோ. ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, அதை செய்ய உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா அதை சொல்கிறது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட தைரியமாக நோ சொல்லுங்கள். நோ சொல்கிறது அப்படின்றது அகங்காரம், தலைக்கணம் அப்படின்னு மற்றவங்க சொன்னாலும் உங்களுக்கு தெரியணும். நோ சொல்கிறது அப்படின்றது உங்களுக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் நீங்கள் கொடுக்குற மரியாதை அப்படின்னு. ஸோ நோ சொல்கிறது மூலியமாக உங்களுடைய வேலைகளுக்கும் தேவைகளுக்கும் இன்னும் அதிகமான நேரத்தை கொடுக்க முடியும். இது மூலியமாக உங்கள் வாழ்க்கையின் தராசு தட்டை சமன் செய்ய முடியும். நாலு, ப்ராக்டிஸ் மைண்ட்ஃபுல்னஸ். இப்போது இந்த தருணத்தில் இருக்கிறது மூலியமாக உங்களுடைய ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டியை குறைக்க முடியும் அப்படின்னு பல ஆய்வுகள் சொல்லுது. ஸோ மைண்ட்ஃபுல்னஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கு மெடிடேஷன் இல்லைனா கொஞ்ச நேரம் ப்ரீத் எக்ஸசைஸ் பண்ணுங்க. உங்களுடைய சிந்தனைகளை எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் அதை ஏற்றுக்கோங்க. எப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறதையும் முழு மனசோட ஏற்றுக்க முடியும். இதனால் உங்களுக்கு மன அழுத்தம் தரக்கூடிய எந்த ஒரு சந்தேகமும் உங்ககிட்ட சேராது. அஞ்சு, செட் ரியலிஸ்டிக் கோல்ஸ். கனவு முக்கியம், ஆனால் வெறும் கனவுகள் மட்டும் நீங்கள் நினைக்கிறத உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்காது. அதுக்கான செயல்கள் ரொம்ப முக்கியம். உங்கள் கனவுக்காக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையும் நீங்கள் உங்கள் கனவுக்கிட்ட போகிறதுக்கான அடி. ஆனால் அந்த கனவு மிகப்பெரியது அப்படின்னா அதை நீங்கள் சின்ன சின்ன கோல்ஸாக பிரிச்சுக்கணும். அந்த சின்ன சின்ன கோல்ஸை ஒன்று ஒன்றா முடிக்கும்போது அது உங்கள் பெரிய கோலை அடைய உங்களுக்கு உதவி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கோல்ஸை நீங்கள் முடிக்கும்போது அது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். இது மூலியமாக நீங்கள் மோட்டிவேட்டாகவும் பாசிட்டிவாகவும் இருப்பீங்க. ஆறு, சிம்பிளிஃபை your digital life. நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சோகம் என்ன தெரியுமா? நம்மளை சுற்றி எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஆனால் நாம் மட்டும்தான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற எண்ணம் தான் நம்மளுடைய மிகப்பெரிய சோகத்துக்கு காரணம். இந்த எண்ணம் எப்படி வருது அப்படின்னா, உண்மையாகவே நம்மளை சுற்றி இருக்கிறவங்களால வர்றதில்லை. எங்கேயோ எவனோ சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுற வீடியோவை பார்த்து தான் நாம் சோகமாகிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சோஷியல் மீடியாவில் வர விஷயங்களை உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி உண்மையாக இருக்காது. ஸோ உங்களுடைய சோஷியல் மீடியா நேரத்தையும் அக்கௌண்ட்ஸையும் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி தேவையில்லாமல் உங்களுடைய நேரத்தை ஓடிடி தளங்களில் செலவழிக்கிறத குறைச்சிக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால உங்களுடைய நேரங்களை தேவையான விஷயங்களுக்கும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கும் பயன்படுத்த முடியும். ஏழு, ப்ராக்டிஸ் கிராட்டிடியூட். ஒவ்வொரு நாள் முடிவுலையும் இன்னைக்கு உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை நினச்சி பாருங்க. இப்படி பண்ணுறதுனால வாழ்க்கை மேலே உங்களுக்கு இருக்கிற கண்ணோட்டம் மாறும். அந்த கண்ணோட்டம் மகிழ்ச்சியை நோக்கி மட்டுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நேர்முறை எண்ணங்களும் அதிகமாகும். நேர்முறை எண்ணங்கள் தான் நம்மளுடைய நாட்கள் எவ்வளோ மோசமானதாக இருந்தாலும் அதை சமாளிக்கிற மனப்பான்மையை கொடுக்கும். இப்போ சொன்ன இந்த ஏழு வழிமுறைகளில் ஒரு சில வழிமுறைகளில் நாங்கள் தனித்தனியாக டீட்டெயிலாக வீடியோ முன்னாடியே போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், மறக்காமல் பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த ஏழு விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிச்சி வாழ்ந்து வந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அது மட்டும் இல்லாமல் தினசரி வாழ்க்கையில் உங்களுடைய சந்தோஷத்தை அடையவும் உதவும். Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு எந்த டாப்பிக்கில் கான்டென்ட் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு Life Unblocked தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.